தென் சென்னையில் வெற்றி பெறப்போவது உறுதி அவர் வரும்போது என்னிடம் கேட்டார் அக்கா எவ்வளவு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார் நான் சொன்னேன் முதலில் ஒரு லட்சம் என்று சொன்னேன் தம்பி இங்கே ஏறியவுடன் அது இரண்டு மூன்று லட்சமாக மாறியது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் நாம் லட்சியத்திற்காக நாம் பாடுபடுகிறோம் நாம் அடிப்படையில் இருந்து உண்மையிலேயே நான் அவரை பாராட்டுகிறேன் ஒரு சாமானிய இடத்தில் இருந்து இந்த அளவிற்கு உயர வேண்டும் என்றால் எவ்வளவு கடுமையான உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை நாமெல்லாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவர் பேச வேண்டும் நான் சுருக்கமாக இந்த தென்சென்னையில் இதே கே கே நகரின் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் இந்த கே நகர் விநாயகர் கோயிலில் தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர வேண்டும் என்ற முடிவை நான் எடுத்தேன் அண்ணாமலையின் ஈஸ்வரின் மகனான விநாயகரிடம் அந்த முடிவை எடுத்தேன் இன்று அண்ணாமலையாலும் வந்து ஆசீர்வதிப்பதை போல நான் உணர்கிறேன் அதே போல இந்த பகுதியில் தான் நாற்பது ஆண்டு காலம் வசித்து வருகிறேன் இருபது ஆண்டு காலம் என்ன கிளினிக் நடத்தின இங்க எல்லாம் கேக்குறாங்க ஏன் தென் சென்னைக்கு வந்தேன்னு தென் சென்னைக்கு வரவில்லை நாற்பது ஆண்டு காலமாக இந்த மக்களோட நான் வசிக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதே இடத்துல கிளினிக் வச்சிருந்தேன் அந்த கிளினிக் பேர் என்ன தெரியுமா நூறு ரூபாய் கிளினிக் ஏன்னா இரண்டாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்தார்கள்

செய்து கொடுத்தேன் என்பதையும் பெருமையாக கருதுகிறேன் ஆக பாரதிய ஜனதா கட்சியின் பழக்கம் என்ன என்றால் சேவை செய்துவிட்டு கேட்போம் சார்ந்த கேட்டுவிட்டு ஓடி ஓடி போவது மட்டுமல்ல இங்கே கேட்க நகர் சகோதரர்களுக்கு தெரியும் இங்கே ஒரு பள்ளத்தில் ஓட்டை விழுந்து ஒரு சிறு பெண் இங்கே உள்ளே விழுந்தாள் பஸ் ஓட்டு நமக்கு தமிழ்நாட்டில் ஓட்டை விழுந்த பஸ்களை கூட அவர்களுக்கு நிச்சயமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என கேட்டார்கள் ரெண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே போட்டி போடுகிறார்களே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று நான் சொன்னேன் அவர்கள் நிச்சயமாக இந்த பகுதி மக்களின் பிரச்சனைகள் எனக்கு நன்றாக தெரியும் நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நன்றி உள்ளவராக இருக்கிறேன் தலைவருக்கு உள்ளவராக இருக்கிறேன் அருமை தம்பி மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வேட்பாளராக எனக்கு இது ஒரு புது அனுபவம் தான் அதனால நிச்சயமாக அவர் பேச வேண்டும் உங்கள் சகோதரியாக உங்கள் அக்காவாக நான் இங்க வந்திருக்கிறேன் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் நன்றி அன்பார்ந்த பெரிய தாய்மார்களே தென் சென்னை மக்கள் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கின்றீர்கள் இரண்டு அற்புதமான ராஜ்பவன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவே ஒரு ஆளுநர் இந்திய அளவிலே தனி ஒரு மரியாதை ஆனா இங்க ஆட்சியில் இருக்கிறவங்க ஒரு சேருக்கு வந்தாங்க நாங்க அந்த சேர்ல அவர்கள் அவர்களுக்கு பிறகு அவருடைய மகனோ மகளோ அவர்களுக்கு பிறகு பேர குழந்தைகள் இப்ப ஃபைவ் ஜி ஐந்தாம் ஜெனரேஷன்ல தமிழகத்தினுடைய நாற்காலி இருக்கு ஆனா அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் ஒரு உயரிய பதவி அந்த மாநிலத்தினுடைய முதல் குடிமகள் இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகள் எல்லாரத்தையும் தூக்கி எரிந்து விட்டு ஒரு சாதாரண பெண்மணியாக தென் சென்னையில நம்முடைய வெற்றி வேட்பாளராக களத்தில் என்று சகோதர நாம் வேண்டும் அளவுக்கு அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும் எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு நான் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறை இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றி வேட்பாளர் தென் சென்னை மக்களுக்கு அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் கிடைத்திருக்கின்றார் பெரிய அரசியல் பாரம்பரிய குடும்பம் அவங்களுடைய தந்தையை பத்தி தெரியும் தமிழகத்திலே ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்றால் அக்காவினுடைய தந்தையை போல் இருக்க வேண்டும் அதிலே அரசியல் பயின்றவர் அரசியல் பயின்றவர் அதுல பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக உறுப்பினராக இருந்து மருத்துவராக இருந்து படிப்படியாக ஒரு ஒரு பொறுப்பாக ஏனிப்படியை போல் ஏறி வந்த மாநிலத்தினுடைய தலைவராக இருந்தபொழுது தாமரை மலர்ந்தே தீரும் என்கின்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் எல்லோருக்கும் உத்வேகமும் நம்பிக்கையும் கொடுத்து தமிழகம் முழுவதுமே ஐந்து ஆண்டு காலம் சுற்றுப்பயணம் செய்து கட்சிக்கு உரம் போட்டு வளர்த்து ஒரு தனி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்கள் பெண்மணியாக இருந்து பிரதமருடைய அன்பையெல்லாம் பெற்று ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளராக இருந்து இன்னைக்கு ஒரு சாதாரண பெண்மணியாக நம்மோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி அதனால்தான் தான் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் அக்காவும் கொடுத்து வைத்தவர்கள் ஆண்டு காலம் இருந்த மண்ணிற்கு திரும்ப பணி செய்யக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு சாதாரண பெண்மணி இடத்திற்கு சென்று மறுபடியும் சாதாரண பெண்மணியாக உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறார் அதனால் சகோதர சகோதரிகளே வெற்றி நிச்சயம் அது உறுதி மாற்றுகிறது இல்லை இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு தென் சென்னையினுடைய மக்கள் அன்புக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் விக்ட்ரி மார்ஜின் எந்த அளவுக்கு மார்ஜின்ல ஜெயிக்க வைக்க போறீங்க அப்படிங்கறத இன்னைக்கு கேள்வி எல்லா மக்களும் தமிழ் சேர்க்க வந்து விட்டார்கள் நாங்கள் வாக்களிக்க போகின்றோம் அக்காவை பொறுத்தவரை மாற்று கட்சி நண்பர்களும் வாக்களிக்க காத்திருக்கின்றார்கள் நம்ம மறந்துவிடக்கூடாது தமிழக அரசியல்ல ஒரு புதிய சரித்திரமாக இருக்க போகிறது மாற்று கட்சி நண்பர்கள் இந்த கட்சி தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுடைய வாக்கு மோடியாவுக்கும் தமிழிசை அக்காவுக்கும் இங்கே வாக்கு போட போறோம் எந்த கட்சி என்று பார்க்க போவதில்லை சித்தாந்தம் பார்க்க போவதில்லை தாமரை சின்னத்தை பார்க்க போகின்றோம் என்று நான் இரண்டு மூன்று விஷயத்தை மட்டும் உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போற எம்பி என்பவர் இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பி ல ஒரு மிக வலிமையான ஒரு எம்பி தென் சென்னை கிடைக்க போறாங்க ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்க தெரிந்தவருக்கு ஒரு பாராளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய பிரச்சனை தீர்க்க தெரியாதுங்களா தென் சென்னை ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய தொகுதி மழை வந்தால் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றி வைத்திருக்கின்றார் இந்த முறை திமுக தேர்தல் அறிக்கையை பார்க்கும் பொழுது பார்த்தேன் போட்டுக்கு இலவசமா கொடுக்கிறாங்களான்னு செக் பண்ணுங்க தேர்தல் அறிக்கையை திருப்பி பார்த்தேன் ஆனா இன்னைக்கு தமிழிசை அக்கா அவர்கள்தான் நமக்கு படகு தமிழிசை அக்கா அவர்கள்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து தமிழிசை அக்கா அவர்கள் தான் தென் சென்னை இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு பாலம் நீங்க படகா பார்க்கலாம் பாலமாக பார்க்கலாம் மருந்தாக பார்க்கலாம் எப்படி பார்த்தாலும் கூட உங்களுடைய வெற்றி பெறக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அதை நிவர்த்தி செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது அதனால்தான் அலை கடலாக திரண்டிருக்கின்றோம் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு சகோதரர்கள் வந்திருக்கின்றார் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக அவர்களுக்கு நன்றி செல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இன்னைக்கு அவங்களுடைய வேட்பாளர்கள் களத்தில் நிற்பது போல் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் தென் செம்மை பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வெற்றி பெற செய்துவிட்டுத்தான் உங்களுக்கு ஓய்வு என்று உறுதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய அமைப்புச் செய்தார ஐயா தயாரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் மக்கள் தலைவர் மூப்பனார் ஐயாவுடைய வாழுகின்ற காமராஜாக இருக்கக்கூடிய ஜி கே வாசன் ஐயாவுடைய போர்க்படை தளபதிகள் வந்திருக்கின்றார்கள் அவருடைய தளபதியாக மாவட்ட தலைவர் அண்ணன் சத்யநாராயணன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் டி டி வி தினகரன் அவருடைய பேறுப்படை தளபதிகள் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய நகர் மன்றத்தினுடைய உறுப்பினர் மாவட்ட செயலாளர் விதுபாலன் அவர்கள் நன்றியை தெரிவித்து எல்லா ஆற்றில் மிகுந்த தலைவர்கள் வந்திருக்கின்றீர்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் எம் பாபு அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இந்த தொகுதியை உரம் போட்டு நீங்கள் வளர்த்திருக்கின்றீர்கள் காலம் காலமாக வளர்த்திருக்கின்றீர்கள் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் மட்டுமே இந்த தொகுதியில் நிற்கிறான் காலம் காலமாக உங்களுடைய உழைப்பை போட்டு இன்னைக்கு அவர்களை வெற்றி பெற செய்வதே என்னுடைய தலையாய கடமை என்று எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் மிக முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் கருணாகராஜன் அவர்கள் கருணராஜனாக அவர்கள் இந்த தொகுதியை உரம் போட்டு வளர்த்து தொண்டர்களோடு சேர்ந்து வளர்த்து இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை தேட ஒரு நல்ல தலைவர் நமக்கு தொகுதியினுடைய பரிமாண வளர்ச்சி அக்கா மாற்ற போறாங்க ஒரு தொண்டராக வேலை செய்து களத்தில் இருக்கின்றார் அண்ணன் கருணாகராஜன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து கரேத்திய தியாகராஜன் அவர்கள் நீலாங்கரை மோனுசாமி அவர்கள் சம்பத் அக்கா நம்முடைய உமானந்த அக்கா நம்முடைய ஆற்றல் மிகுந்த கவுன்சிலர் அக்கா நினைக்கிறார்கள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நம்முடைய ஆற்றில் மிகுந்த மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் காளியாசுரன் அவர்கள் நன்றியை தெரிவித்து மாவட்ட பொதுச் செயலர் வழக்கறிஞர் பிரேமானந்த் அவர்கள் விருங்கம்பாக்கத்தினுடைய சட்டமன்ற அமைப்பாளர் மன்ற தலைவர் அம்மன் சிவம் மணிகண்டன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து சகோதரர்களே ஒரு விஷயத்தை நம்முடைய எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோளை அமைக்கிறேன் இருபது நாட்கள் நாம் அக்காக்கு வேலை செஞ்சாத்தான் அக்காவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தாத்தான் ஐந்து வருடங்கள் அக்கா கிட்ட நம்ம வேலை வாங்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது ஒரு கவர்னர் சாதாரண பெண்மணியா அமர்ந்திருக்கிறார் உரிமையோடு எப்படி நீங்க கேட்பீங்க இருபது நாட்கள் நாம் வேலை செய்ய வேண்டும் இவ்வளவு பெரிய தொகுதி ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா போய் எல்லா மக்களையும் பார்க்க முடியுங்களா எல்லோரையும் கையெழுத்து கும்பிட முடியுமா எல்லாரும் அக்காவை பற்றி நிற்கிறாங்க நானும் இடங்களை தாண்டி வர வேண்டும் என்று சொல்ல முடியுங்களா முடியாது இவ்வளவு பெரிய நகரம் நிறைய மக்கள் இருக்கக்கூடிய நகரம் அதனால் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டர்கள் நீங்கள் தான் பாரத பிரதமர் மோடி நீங்கள் தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய உறுப்பினர் எல்லா வீடிருந்தும் ஐயா நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க எல்லா சகோதரர்கிட்ட நான் கேட்கக்கூடிய அந்தான வேண்டுகோள் இதுவரை பாரதிய ஜாலதா கட்சி தேசிய ஜனநாயகக் கூட்டணிக்கு ஓட்டு போடாத நூறு பொருத்த நீங்க ஒருவருவரையும் வாக்களிக்க செய்ய வேண்டும் என்ற அந்தான வேண்டுகோளை வைக்கிறேன் இத்தனை நண்பர்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு பேருங்க இருபது நாள் ஒரு ஒரு நூறு பேர் இதுவரை தேசிய ஜனநாயகக் கூட்டணி பாரதிய ஜாலதா கட்சிக்கு வாக்களிக்காத அளவுல நீங்க போய் பேசுனீங்க நான் அற்புதமான வேட்பாளர் களத்துல வேட்பாளருக்கு போட்டியே இல்லை இந்த வேட்பாளருக்கு போட்டு யாருங்க தென் சென்னை எப்ப வெளியவே வராத இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் போட்டியாளரா இல்லை மக்களுக்காக பணி செய்வதற்காக செய்திருக்கக்கூடிய பணியை தூக்கி இருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய இவருக்கு போட்டியாளர் யாரும் இல்லை ஆனால் தயவு செய்து இவருடைய போட்டியாளரோடு அழைத்து விடாது இவருக்கு போட்டிய சென்னை நகரத்தை வளர விடாமல் யார் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோடு அக்காக்கு போட்டி மலையை இல்லைங்களா அதே அக்காக்கு போட்டி சென்னை மக்கள் ஏழைகள் இருக்கின்றார்கள் என்றா தொடர்ந்து ஏழைகளாக வச்சிருக்கிறாங்களா அவங்களோட அக்காக்கு போட்டி ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் சதி செய்து பாரதிய ஜனதா கட்சி என்று விடக்கூடாது என்று அவர்களோட அக்காவுக்கு போட்டி நான் அக்காவை தயவு செய்து மற்ற வேட்பாளர்களோடு நீங்கள் போட்டி போட வைத்து விடாதீர்கள் அவருடைய இலக்கு பெரிது கனவு பெரிது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு பெரிது கனவு பெரிது தென் சென்னையை அடியோடு மாற்றுவதற்காக களமிறங்கி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அரசு கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பொறுப்புகளுக்காக வரலைங்க முழுமையாகும் ஐந்து ஆண்டுகள் நீங்க கொடுத்து பாருங்க ஐந்து ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் யாராவது நம்ம கொடுத்துட்டோம் ஐயா படித்தவர்கள் பண்பா இருக்கிறீங்க ஐந்து ஆண்டு மட்டும் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய வேட்பாளர் அக்கா தமிழீச சவுந்தரராஜன் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் கேட்கிறான் அஞ்சு வருஷம் முழுமையாக இதை மாற்றி காட்டுகின்றோம் முழுமையாகும் தென்சென்னையை பொறுத்தவரை மலை வந்தா எப்படி வெள்ளம் வந்துடும் பாத்திரலாம் எத்தனாயிரம் கோடி வேண்டு மக்கள் கொண்டு வர போகின்றார் மக்களுக்கு என்னென்ன அடிப்படை பிரச்சனை இருக்கு தீர்க்க போறா அதனால் நீங்கள் நினைக்க வேண்டும் ஒரு அற்புதமான அடிக்கடி கிடைக்காத எப்பவாவது கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு வேட்பாடு இப்ப நமக்கு கிடைத்திருக்கின்றார் நம்மை நம்பி வந்திருக்கிறார் நம்பி வந்திருக்கின்றார் நம்பி வந்திருக்கின்றார் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இருந்தும் கூட நம்மை நம்பி தென் சென்னைக்கு வந்திருக்கின்றார்கள் வெற்றி வாய்ப்பை பார்த்தாலும் வரலை அவர்களுக்கு தெரியும் எங்கே என்றாலும் கூட சேவை செய்கின்ற நோக்கத்துல வந்திருக்கிறான் அதனால் வெற்றி உறுதியாக இருந்தாலும் கூட இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு அது வெற்றியாக இருக்க வேண்டும் இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு ஆளுநர் பதவியை விட்டுட்டு போனா இப்படிப்பட்ட மரியாதை மக்கள் கொடுத்து ஒரு சாதாரண பெண்மணிக்கு வாக்களிக்கின்ற உரத்த செய்தியை தென் சென்னையில் இருந்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அம்பான வேண்டுகோளை வைத்து அடுத்த இருபது நாட்கள் ஒரு ஒரு வீடும் ஏறி இறங்கி ஐம்பது வாக்குகளுங்க ஐம்பது வாக்கு வாக்கு சொன்னது ஒரு நாளைக்கு இருபது நூறு வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட நீங்க மனசு வச்சீங்கன்னா சாதாரணமா ஐம்பது வாக்கு வரை போக முடியும் காலையில நான்கு மணி நேரம் சாயந்திரம் நான்கு மணி நேரம் கடமையா பண்ணுங்க கடமையாக செய்யுங்கள் இந்திய நாட்டுக்காக பண்ணுங்க மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க ஐயா பெரியவர்களே தாய்மார்களே மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க நான்கு மணி நேரம் என்ன சாலையோரத்துல நம்முட சகோதர சகோதரிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க முதன் முதலாவது ஆறாயிரம் பிரதமர் வந்துதான் என்னங்கம்மா கஷ்டம் உங்களுக்கு சுவநிதி வேண்டுமா நான் இருக்கின்றேன் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறேன் சென்னையில எத்தனை சகோதர சகோதரிகள் சுவநிதி திட்டம் மூலமாக சாலையோர வியாபாரிகள் வட்டி இல்லாம பத்தாயிரம் ரூபாய் வாங்கிருக்கிறாங்க போய் பாத்து பேசணும் டே சென்னையில இன்னும் அடிப்படையில வீடு இல்லாத மக்கள் இருக்கிறாங்க கான்கிரீட் வீடு இல்லை தமிழகத்தில் ஆறு புள்ளி ஆறு சதவீத மக்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகை தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய வீடு ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தவறு யாரு மேல இருக்குதுங்க கொடுப்பதற்கு மோடி இருந்தால் தடுப்பதற்கு திமுக இங்க இருக்கு ஆறு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் வீடு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம் சென்னை பகுதியில தென் சென்னை பகுதியில காங்கிரீட் வீடு இல்லாம யார் இருந்தாலும் கூட அவர்களுக்கு காங்கிரீட் வீடு மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பயாரிகள் லிஸ்டே கொடுக்கிறதில்லைங்க வேண்டாம் அவர்களுக்கு முன்னேற்றம் வந்துட்டா மக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டுருவாங்க முன்னேற்றம் வரக்கூடாது என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றனர் அதனால் சகோதர சகோதரிகளின் அருமையான வாய்ப்பு நமக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னை நகரத்தினுடைய தலையலத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு சென்னைக்கு செய்யவே இல்லைன்னு ஒரு கும்பல் பாத்தீங்கன்னா பொய் சொல்லி கொண்டு திரிகின்றார்கள் சென்னைக்கு மோடி ஐயா எதுவுமே செய்யலை சென்னைக்கு மட்டுமே உங்களுக்கு தெரியும் விமான நிலையத்தினுடைய புதிய விமான நிலையத்திற்காக ஆயிரத்தி அறுபது கோடி மெட்ரோ ரயில் திட்டம் ஒன்பதாயிரம் கோடி சென்னை பெங்களூரு விரைவு சாலை உட்பட கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தான் மோடியா அடிக்கல் நாத்துனாங்க சமீபத்தில் இருபதாயிரம் கோடி மறுபடியும் சென்னைக்காக திட்டங்களை கொடுத்தாங்க சென்னை மதுர வாயில் மேம்பால பணிக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மோடியா கொடுத்தாங்க சென்னையிலிருந்து தொடங்கும் கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகளுக்கு மூன்றாயிரம் கோடி கொடுத்தாங்க சென்னைக்கு மட்டுமே தமிழகத்துல முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருப்பது பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு கோடி சென்னையினுடைய வெள்ள பாதிப்பில் மீள்வதற்காக முதல் நாளே ஐநூத்தி ஐம்பது கோடி இன்னைக்கு பாருங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க ஆறாயிரம் ரூபாய் வாங்கின சில பேர் நம்ம இருக்கோம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறோம் இந்த ஆறாயிரம் ரூபாய் முழுவதுமாக ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசனுடைய பணங்க ஸ்டாலின் ஐயா அந்த வெறும் கவர் மட்டும் தான் ஸ்டாலின் ஐயா ஆனா எங்கேயும் போய் நாங்க பெருமை பீத்திக்கிறோமா நாங்க பணம் கொடுத்த சொல்ல மாட்டோம் அது உங்கள் பணம் உங்கள் பணத்தை உங்களிடம் கொடுப்பதற்கு பெருமை பீத்துவதற்கு நாங்கள் யார் ரேஷன் கடையில போய் ரேஷன் அரிசி வாங்கினீங்கன்னா மஞ்சப்பை அவங்களது அரிசி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதனால் சகோதர சகோதரிகளை மக்கள்கிட்ட இருபது நாள் நீங்க எடுத்து சொல்லணும் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கலையாமா பேரிடர் நிவாரண நிதி இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யல எப்படிங்க ஸ்டாலின் ஐயா எப்படி போனாங்க சும்மா டெல்லி இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு போனாங்க போற போக்கில் பிரதமர்கிட்ட நேரம் கேட்டாங்க பிரதமர் எவ்வளவு பெரிய மனிதர் போற போக்கில் நேரம் கேட்கிறாரு அவருக்கும் நேரம் கொடுக்கிறார் பிரதமர் ரொம்ப நல்லவராக இருக்கிறார் அதுல போய் போற போக்கில் ஒரு முப்பதாயிரம் கோடி கொடுங்க எதுக்கு கேட்கிறாங்க எதுக்கு கேட்கறீங்க யாராஜ் வந்து பார்த்தாங்க ஆனால் சகோதர சகோதரியை நாம் யாருக்கும் எங்கேயும் கூட எந்த குறையும் வைக்கல எவ்வளவு பணம் தேவையோ வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு நீங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் பண்டில் இன்னும் பணம் இருக்கிறது தீரவில்லை ஆனா கோபாலபுரத்தினுடைய கஜானாவை நிரப்பதற்கு பணம் கொடுக்க முடியாத சகோதர சகோதரி அதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய வரிப்பணம் அதற்காக இல்லை ஆனால் நன்றாக புரிந்து கொண்டு எல்லா மக்கள்கிட்டையும் அடுத்த இருபது நாட்கள் நீங்க பேசி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வரலாறு காணாத விட்டு சிங்கார சென்னை சொல்லி சிங்கிங் சென்னை பண்ணி வச்சிருக்கிறான் சிங்கிங் சென்னை

வர்றதுக்கு முன்னாடி சதவீத பணிகளை முடித்து விட்டோம் வந்த பணம் நாலாயிரம் கோடி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடித்திருந்தால் அறுபது கோடி செலவு பண்ணிருக்காங்க மழை வந்த பிறகு சொல்லுகின்ற நாற்பத்தி இரண்டு சதவீதம் தான் பண்ணிருக்கும் அப்படி என்றால் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி என்னாச்சுங்க கூவத்தை சுத்தம் பண்ண மாதிரி கூவத்தை எப்படி சுத்தம் பண்ணாங்களோ எனக்கு தமிழை சேர்க்க வந்து கேள்வி கேட்பாங்க கூவத்தை பத்தி கேட்பாங்கன்னு புது மாடல் அடையார் ஆத்த சுத்தப்படுத்துறாங்களாம் அப்பா கூவம் ஆத்த சுத்தப்படுத்தின பையன் அடையாரார் இந்தியால எங்கேயும் இல்லாத அநியாயம் போன சுத்தப்படுத்துவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த சுத்தப்படுத்துவதற்கு மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி என்னங்க ஏன் அடையாறாரு மொத்தமா மூவாயிரம் கோடி என்னதாங்க ஏன் பண்றீங்க இத்தனை பொய்களை சொல்லி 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 இங்கே நடந்து கொண்டிருக்கின்றார் சகோதர சகோதரிகளை எனக்கு தமிழசேக்காவுடைய சொந்தக்காரங்கள் யார் மோடியினுடைய குடும்பம் ஸ்டாலின் ஐயாவுடைய சொந்தக்காரங்க யாரு ஜாஃபர் சாதிக் இந்த கஞ்சா புழக்கத்தை ஒரு தாயும் மன்னிக்க கூடாது தாய்மார்கள் நீங்க மன்னிக்க கூடாதுங்க மோடி ஐயா சென்னையில் உங்கட்டு வந்து சொல்லிட்டு போயிருக்கிறான் இந்த கஞ்சா புழக்கத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகின்றோம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கின்றார்கள் மோடி ஐயா பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் மோடி ஐயாவுடைய பார்வையாக சென்னைக்கு இருக்கக்கூடிய தமிழிசை சௌந்தரராஜன் அக்கா அவர்களை நீங்கள் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை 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 ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் பெற வேண்டிய வாக்கு ஒரு நாளைக்கு ஐந்து மொத்த மாதம் நூறு முடிந்த வரை ஐம்பது வரைக்கும் நீங்க வாங்குங்க பெரிய மாற்றத்தை கொடுங்க கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் பத்திரிகை நண்பர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா